சரி. அந்த மாதிரி இந்த மாதிரி வருகின்ற பொழுது அது ஏதாவது ஒரு இந்த மாதிரி லேசான சோர்வு வரும் பொழுதோ இது வரும்.
ம்.
ஏன்னா இந்த பயிற்சி செய்ய செய்ய அது போய் இந்த ரிப்பேர் பார்த்து மனிதனுக்கு ஓய்வு கொடுக்க சொல்லும்.
ம்.
மனிதனுக்கு ஓய்வு கொடுத்து எப்படி ரெஸ்ட் எடு, உடம்பு கெட்டு போச்சுன்னா ரெஸ்ட் எடுன்னு சொல்றாங்க இல்லையா?
ம். ஓய்வு கொடுக்கு. ஆமா ஆமா.
ஆஸ்பத்திரிக்கு போனா மட்டும் ரெஸ்ட் எடுக்கிறோமே இல்லையா?
ஆமா, 3 நாள் பெட்ல வச்சுக்கிறாங்களே ரெஸ்ட்ல.
3 நாள் 6 மாசம் வருஷ கணக்கு ஆஸ்பத்திரி பெட்ல இருக்கிறவங்களே இருக்கானா இல்லையா?
ஆ, இருக்கா இருக்கா.
ஆனா நம்ம என்ன பண்ணோம், நம்ம வேலையும் கிடக்கூடாது, சம்பளமும் கிடக்கூடாது, வேலையும் கிடக்கூடாது, சம்பளமும் போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம பண்ற அட்டகாசம் இதெல்லாம்.
ஆமா. இப்ப அதுக்கு தான் இன்னைக்கு ஒரு ஹாஃப் டே இப்படி வந்துடலான்ட்டு வந்துட்டேன் இப்ப வீட்டுக்கு.
இப்ப நாம என்ன பண்றோம், சம்பளமும் கிடக்கூடாது, வேலையும் கிடக்கூடாது, உள்ளேயும் சுத்தம் பண்ணணும், ஓய்வும் கொடுக்கணும்.
ம். ஆ. அது ரொம்ப கஷ்டம்.
ஒரே நேரத்துல
இது ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரே நேரத்துல
ம்.
இருந்தாலும் நாம் என்ன பண்றோம், எல்லாரும் இருந்தாலும் என்ன பண்றோம், வயிற்றுக்கு தானே ஓய்வு, வெளியே வேலை செய்யறோம். நம்ம உடம்புல நான் போகுது வருது எல்லாம் தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம். ம். ஆமா.
வயிற்றுக்கு தான், உள்ள இருக்கிற இறப்பிக்கு தான் வேலை இல்லை, வாய்க்கு இறப்பிக்கு தான் வேலை இல்லை, மற்ற வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிற மற்ற வேலை இல்லை.
ஆ. இப்ப கூட இன்னைக்கு கூட 6 ஃப்ளோரு 2 முறை ஏறி இறங்கிட்டு வந்தேன். காலையில இருந்து 110 படி 110 படி 200 2 முறை ஏறிட்டு தான் இறங்கி வந்துக்கிறேன்.
என்னாச்சு? ஒண்ணுமாகல இல்ல.
ஆமா. 2 டைம் ஏறி இறங்கிட்டு வந்துக்கிறேன் காலையில இருந்து.
அப்படின்னா உங்க சரி, அப்படின்னா உங்களுடைய எல்லா இடத்துலயும் கிரீஸ் சரியா போயிருக்குது. கிரீஸ்
ஆ.
கிரீஸ் எல்லா பக்கம் போயிட்டு இருக்குது. கிரீஸ் என்ன ஆகுது எல்லா பக்கம்?
போயிட்டு தான் வருது.
அந்த கிரீஸ் போறனால உங்க உடம்பு இயங்குது.
ம்.
இது பேரு கிரீஸ் போகல, கிரீஸு.
போகல.
சரி, இப்ப இந்த காலுக்கு ரத்த ஓட்டம் வந்து இப்ப நீங்க மேலே ஏற இதே வந்து இந்த வெரிகோஸ் வெயின் இருந்தா 10 மாடி கூட ஏற முடியாது. எத்தனை 20 மாடியில ஏற, 10 30 படி 40 படியில ஏற முடியாது.
ம். ம். இல்ல, அதை நான் ஏறின்னு தான் இருக்கேன்.
அதாவது
ம்.
கெட்டு போனவங்க, அழுகி போனவங்க இந்த மாதிரி எல்லாம் 100 படியெல்லாம் ஏற முடியாது.
ம்.
100 படியெல்லாம்
ஏற முடியாது.
அது வெரிகோஸ் வெயின் வந்து அவ்வளவுதான், காலை தூக்கி வைக்க முடியாது. உயிர் எடுக்கும் வலி, அழுத்தம், பயங்கர ப்ரெஷர் ஏற்படும். ஏற்கனவே ப்ரெஷர் ஆகி கிடக்குது கீழே, ரத்தம் மேல போகாம இருக்குது. மறுபடியும் பிடிச்சி 100 படி ஏறினா உடச்சி நரம்பை உடச்சிட்டு சதையை பிச்சுட்டு வெளியே விடாது, ரத்தம் வெளியே விடியாந்துரும்.
ம். ஆ.
ஆளே அவுட் ஆயிரும். ஆளே
ஆ. அவுட்டு.
கால் தூண்
அந்த அழுத்தத்துக்கு.
நரம்பு வெடிச்சு வெளி வந்துட்டு சதை அவ்வளோ அழுத்தம் தாங்க, ரத்தம் பிச்சுட்டு வெளியே வந்து அவ்வளோதான், ஆள் அவுட் ஆயிடுவாங்க. ஆளு
அவுட் ஆயிடுவாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதை நிறுத்தவே முடியாது அந்த ரத்தத்தை.
நிறுத்த முடியாது. ஒரு முறை நரம்பு வீக் ஆச்சுன்னா நிறுத்த முடியாதுங்கள.
போறதுக்கெல்லாம் ஆள் முடிஞ்சிருவோம். ஏன்னா அது அழுகி ஆசிட் உடம்பு வந்து ரெண்டாவது வந்து அங்கங்க கொழுப்பு அடைச்சு கிடக்கும், ரத்த ஓட்டம் இருக்காது, கீழே வந்துச்சுன்னா மேலே போகாது. ரெண்டாவது வந்து ரத்தம் நின்றுட்டே இருந்ததுன்னா அந்த இடத்துல புண்ணாயிட்டே இருக்கும்.
ம், ம்.
எப்பவுமே ரத்தம் தேங்கக்கூடாது. ரத்தம்
தேங்கக்கூடாது.
எதுவுமே அப்படித்தான் தேங்குச்சுன்னா அரிமானம் உண்டாகும். எந்த ஒரு பொருளையுமே தேங்கிட்டே இருந்துச்சுன்னா அங்க அந்த தேவையில்லாத பிரச்சனை உண்டாகும். தேவையில்லாத
ஆ. பிரச்சனைகள் வரும்.
தண்ணி நின்றுட்டே இருந்து ஒரு இடத்துல தண்ணி நிக்கலாம், வந்துட்டு போகலாம். தண்ணி நின்றுட்டே இருந்ததுன்னா அங்க அரிமானம் உண்டாகும், பூச்சி உண்டாகும், தேய்மானம் உண்டாகும், அடுக்கு உண்டாகும், எல்லாமே வரும்.
ம். ம். ஆமா. தேங்குற தண்ணியில வரும்.
தேவையில்லாத இடத்த இதேதான் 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 இதே. ஆனா எவ்வளோ ஒரு நுட்பமா இருக்குது பாருங்க இந்த உடம்பு. அப்படின்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டருக்கு 1,00,000 கிலோமீட்டருக்கு ரத்த குழாய் இருக்கு.
ஓஹோ! ம்.
முடியை விட சன்னமா இருக்குது. பெரிய குழாய் தான். நம்ம பெரிய குழாய் தான் பார்த்துருக்கோம். ரத்தத்துக்கு போறது, நுரையீரலுக்கு போறது, இதயத்துக்கு இதை தமனின்னு சொல்லுவாங்க, தமனி அப்படின்னு சொல்லுவாங்க. தமனி குழாய்கள், சிரை குழாய்கள் சொல்லுவாங்க.
ஆ.
இதெல்லாம் பெருசு பெருசா இருக்கிறது. சரியா? இதுவே 50-100 மீட்டர் இருக்கும்.
ம்.
ஆனால் முடி மாதிரி இருக்குது பாருங்க. முடியை விட சிறுசா இருக்கு. என்னது?
முடி மாரி முடியோட சிறுசா இருக்கிற நரம்புங்க, ரத்த நாளங்கள்லாம் நெறைய இருக்கு.
அது வந்து பூமியவே ரெண்டு சுத்து சுத்தலாம். எத்தனது?
பூமியிலே 2 சுத்து அவ்ளோ இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? அது ரத்த குழாய் மட்டும் இருக்கா? ரத்த குழாய் அது மூளைக்கு போறது எங்க? மூளைக்கு போறதுல கண்ணுக்கே தெரியாது. மூளைக்கு போற ரத்த குழாய் இருக்கு இல்லையா?
அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத நரம்புகள்.
அதுல அடப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளவுதான். அப்படி கை இழுத்துக்கும், டபக்குன்னு கை இழுத்துக்கும்.
ம்.
அந்த குழாய்க்குள்ள அந்த அதுக்குள்ள ரத்தம் ஓடுதுன்னா எப்படி சல சல சலன்னு ஓடணும் அதுக்குள்ள.
ம். ரத்தம் ஓடணும்னா நீ கிளியரன்ஸ் இருந்தா தான் ஓடும்.
இல்லைன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத மெல்லி நரம்பு வெடிச்சிருச்சுன்னா ஆல் அவுட்.
நரம்புகள். ம்.
அப்படித்தான் நிறைய பேர் செத்து போறது. ரத்த குழாய் வெடிச்சிருச்சு. ஆனா ரத்த குழாய் தச்சோடா போகுது. ரத்த குழாய் என்ன 1 இன்ச்சு 2 இன்ச்சா குழாய் போகுது.
அதான்.
இப்ப புரியுதா? அப்ப
முடி முடி முடியினுடைய முடி.
முடியில் ஆயிரத்துல ஒரு பங்கு, ஆயிரத்தில் ஒரு பங்கு
ம்.
அப்படின்னு எப்படி சல சல சலன்னு இருக்கும் ரத்தம். அந்த தேவையா அதுக்கு வந்து அது மட்டும் இல்ல, அதற்கு தேவையான அடர்த்தியில் தான் இருக்கணும்.
ம்.
நீ நினைக்கிற மாதிரில காப்பி குடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு எல்லாம் அது இருக்காது.
ம்.
அதுக்கான இயற்கையான அடர்த்தி இருந்தா மட்டும்தான் ஒழுங்கா வேலை செய்யும்.
ம்.
அப்ப அந்த ரத்தத்தை கெடாம பாத்துக்கிறது நம்மளுடைய வேலை தான். அந்த வேலை தண்ணீர் வந்து அது பண்ணிக்கிட்டே இருக்கும், தூய்மை பண்ணிக்கிட்டே இருக்கும். ரத்தம் என்ன பண்ண ரீசைக்கிளிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
தண்ணி தேவையான அளவுக்கு போயிட்டே இருந்துச்சுன்னா ரத்தத்துல அந்த கழிவு சேராம அடர்த்தி கூடாம குறையாம நியூட்ரலா பார்த்துக்கிட்டே இருக்கும். அதிகமாகவும் குடிக்கக்கூடாது, குறைவாகவும் குடிக்கக்கூடாது.
ம்.
அப்பப்ப அப்ப ஊத்திக்கிட்டே இருக்கு. போனாங்கன்னா இந்த வேலையை வெளியே போறோம் இல்லையா, வெளியே போயிட்டு வர்றோம். அப்ப உங்களை கேட்காமயே தண்ணி சத்து குறைஞ்சிரும்.
ம்.
பேசுறப்ப தண்ணிச்சத்து குறையும், மேலே ஏறப்ப தண்ணிச்சத்துக்கு போகும், ஊர் போற தண்ணிச்சத்து போறீங்க வர்றீங்க, 4 கிலோமீட்டர் போறீங்க, 10 கிலோமீட்டர் பயன்படுத்துறீங்க, தண்ணி சாப்பிட்டுருப்பீங்க, ஏற்கனவே இருக்க தண்ணி சத்தும் குறைஞ்சு போயிடும்.
ம்.
அப்ப தண்ணி சத்து குறையாம பாத்துக்கணும். தண்ணி சத்து குறையாம பாத்துக்கிறதுக்கு தான் என்ன பண்றோம், அப்பப்ப அரை மணி நேரத்துக்கு ஒருக்க 50 மில்லி ஊத்திக்கிறோம்.
ம்.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்க என்ன பண்றோம்,
இப்படி தண்ணி குடிச்சுக்கணும்.
50 மில்லி. ம். அப்ப என்ன ஆகுதுன்னா, அப்ப என்ன ஆகுது, நம்ம பயன்படுத்துறத நான் எந்த அளவுக்கு வெளியே உடம்பு பயன்படுத்துதோ நாம இதை கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்போ அப்ப பயன்படுத்துறதுக்கும் கொடுக்கறதுக்கும் சமமா போயிடும்.
ம். ம். ம்.
என்னது?
பயன்படுத்துறதும் கொடுக்கறதும் சரியா பேலன்ஸ் பண்ணணும்.
பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் யாருக்கும்
தெரியாது.
ரெண்டாவது இப்படி செய்யறப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, உணவு பழக்கத்தை தள்ளி போட்டே போகலாம். உணவு பழக்கத்தை
தள்ளி போட்டு போகலாம்.
என்ன, பசிங்கிற உணர்வை தான் நம்ம ஜெயிக்கிறோம். அது பரிணாமம், அது வந்து எப்ப எச்சம், அது ஒட்டுக்குடல் மாதிரி தேவையில்லாம பசி உண்டாகும். பசிங்கிறது தேவையற்றது. பசிங்கிறது
ஆ, தேவையற்றவை.
ஆமா, அது தின்னுதானே நோய் வருது. பசிக்கு திங்கிற அப்படியே நோய் வருது.
அதுதான் இப்ப அதுதான் தெரியாம வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.
பசிக்கு எல்லாரும் திங்கிறோம், நானும் திங்கிறேன். அது விருப்பப்படி திங்கிறோம். பாருங்க, பசிக்கு நீ முறுக்கும் திங்கலாம், டீயும் திங்கலாம், வடையும் திங்கலாம், போண்டாவும் திங்கலாம், பஜ்ஜியும் திங்கலாம், பொங்கலும் திங்கலாம், பூரியும் திங்கலாம், அரை கிலோ மைசூர்பாவும் திங்கலாம், அரை கிலோ மிச்சரும் திங்கலாம், எதை வேணாலும் திங்கலாம்.
ம்.
பசி நின்று போயிரு, அதுல இருந்து சந்தேகம் இல்லை. ஆனால் நோய் வர்றது எங்க வருது? எல்லாத்துலயும் நோய் உண்டாகும். என்னது?
எல்லாத்துலயும் நோய் வருது.
இப்ப நீங்க பசிக்கிற நேரத்துல இந்த வாழைப்பழம் சாப்பிட்டாலும் பசி நின்று போயிடும். ரெண்டு பசி நேரத்துல ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டாலும் பசி நின்று போயிடும்.
ம்.
ஒரு போண்டா தின்னாலும் பசி நின்று போயிடும். ஒரு முட்டை தின்னாலும் பசி நின்று போயிடும். என்னது?
எது சாப்பிட்டாலும் பசி நிற்கும்.
ஆனால் அதனுடைய பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் என்ன?
எல்லாம் ஒவ்வொன்றுத்துல ஒவ்வொரு விதமா வரும்.
அதைத்தான் நாம கண்டுபிடிக்கணும். அப்படின்னா எல்லா உணவுப் பொருளுமே சைடு எஃபெக்ட் உடையதுதான்.
ம்.
எல்லா பொருளுமே எல்லா பொருளும் சைடு எஃபெக்ட். சைடு எஃபெக்ட் இல்லாத பொருள் பூமியில கிடையாது.
ம். நாம நினைக்கிற மாத்திரை மட்டும்தான்னுட்டு அப்படி கிடையாது.
கிடையாது. எல்லா சரி, ஏன் மாத்திரை சாப்பிடுறீங்க?
மாத்திரை தான் சைடு எஃபெக்ட்.
நீ சாப்பிடுற உணவினால் சைடு எஃபெக்ட் வந்துருச்சு.
அதனாலே வந்ததான், அதனால தான் நோய் வந்தது.
அதுக்கு போய் என்ன பண்றீங்க? மறுபடியும் என்ன பண்றீங்க? சைடு எஃபெக்ட் தரக்கூடிய மாத்திரை மறுபடியும் போடுறீங்க.
ம். அதுக்கு ஒரு மாத்திரை.
ஆ.
சாப்பாட்டால சைடு எஃபெக்ட்.
ஆமா.
சைடு எஃபெக்ட் வந்ததுக்கு ஒரு மாத்திரை, அதுக்கு ஒரு எஃபெக்ட், அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட்.
ஆ. ஆ.
இதுக்கு தீர்வே இல்லை.
இப்ப தீர்வே
தீர்வே இல்லாம இருந்தா கடைசியில சாவறது, சாவு.
அதே அதேதான். இது கரெக்டா புரிஞ்சுட்டீங்க. இதுக்கு தான் அடிக்கடி பேசுறது. புரியுதா?
ம். ம்.
இந்த அடிப்படை புரிதல் வர்றதுக்கு இன்னும் இருக்குது, நிறைய இருக்கு, லட்சக்கணக்கா.
ம்.
இது இது தானாவே சிந்திக்கணும். இப்ப உங்களுக்கு நான் சிந்திக்க வைக்கணும். நான் வந்து என்ன பண்ணணும்?
சிந்திக்க வைக்கணும்.
சொல்லி கொடுக்க வேண்டும், சிந்திக்க செய்யணும். அதுதான் ஒரு ஆசிரியருடைய வேலை. ஏன்னா உங்க உடம்பு, இப்ப என்னுடைய உடம்பும் உங்க உடம்பும் ஒரே தத்துவத்துல தான் இயங்கிட்டு இருக்குது. ஒரே தத்துவம் தான், ஒரே தத்துவம் தான். உருவம் தான் வேற, தத்துவம் ஒண்ணுதான்.
அதுல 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 ம். ஆமா ஆமா ஆமா.
ஒரே தத்துவம் தான். என்னுடைய உயிரும் ஒன்றை உயிர் ரெண்டும் பொதுவானது தான். இப்ப உங்களுக்கு தீங்கு வருதுன்னா அப்புறம் எனக்கு தானே தீங்கு வரணும். எனக்கு நன்மை வந்தா உங்களுக்கு நன்மை வரணுமே இல்லையா?
வரணும்.
அப்போ எங்க இந்த மாதிரி பழக்கத்தை நான் விடுகின்ற பொழுது எல்லா உயிர்களுக்கும் பொதுவான நன்மை உண்டாகும்.
ம்.
நான் என் உணவு பழக்கம் தப்பா இருந்துச்சுன்னா எனக்கு தீமை வர்ற மாதிரி எல்லா உயிர்களுக்கும் தீமை வரும்.
ம்.
நான் சொல்றது மனித வர்க்கத்துக்கு மட்டுமே. மனித வர்க்கத்துக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு மனித வர்க்கம்.
மனி
இது மனிதனுக்கு தான் பேசுறேன், விலங்கு மனிதனுக்கு மட்டும்தான்.
மனித ம்.
இது விலங்குக்கு பொருந்தாது. விலங்கை நாம கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியாது. விலங்கை
கட்டுப்படுத்த முடியாது.
அறிவியலுக்கு வேண்டாம். ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளை பிடிச்சி சங்கிலி போட்டு கட்டி வைக்கலாம் தவிர, ஏன்னா அதுக்கு மனம் கிடையாது, பகுத்தறிவு கிடையாது, ஆறாம் அறிவு கிடையாது, ஏழாம் அறிவு மனம் கிடையாது.
ம். ம். ம்.
அதுக்கு ஐந்தறிவு ஜீவராசி தான். ஐந்தறிவு
ஜீவராசிங்க.
அது யாரையும் கேட்காது. ஏன்னா அது இயற்கையாகவே தன்னை மருத்துவம் பார்த்துங்க. ஒரு ஒரு உணவு உள்ள போச்சுன்னா அது வந்து உணவை விட்டு நீங்கிற வரைக்கும் சிங்கமோ புலியோ நாயோ சாப்பிடாது.
ம்.
உடம்பை விட்டு வெளியே போயிடணும். நீங்க என்னதான் சோறு வச்சாலும் அது சாப்பிடவே சாப்பிடாது.
ஆ. சாப்பிட்டு சாப்பாடு வெளியே ஜீரணம் ஆகி வெளியே தள்ளினா தான் அது சாப்பிடும்.
ஆஹ்
நாம மனுஷன் அப்படி கிடையாதுங்கல்ல. சாப்பிட்டு இன்னும் ஒரு மணி நேரம் விட்டு கொடுத்தாலும் அப்புறம் இன்னும் 2 ஹவர் விட்டு அங்கே போனா சாப்பிடுவோம்னா சாப்பிட்றோம், டீ குடிக்கிறோம், பஜ்ஜி சாப்பிடணும் பஜ்ஜி சாப்பிட்றோம், போண்டா சாப்பிடணும் சாப்பிட்றோம்.
சும்மா போ.
சாப்பிட்னே இருப்போம். இடைவெளி இல்லாம சாப்பிட்டுனே இருப்போம். சாயங்காலம் டைம் கிடைச்சது.
தூங்க போற வரைக்கும், தூங்க போற வரைக்கும்.
ம். ம்.
எந்திரிச்ச உடனே மறுபடியும் ஆரம்பிச்சிட வேண்டியது. எந்திரிச்ச உடனே மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
ஆ. ஆ. இழந்தா டீ சாப்பிடுப்ப, பன்னு சாப்பிடுப்ப, பிஸ்கட் சாப்பிடுப்ப.
இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா அந்த தொடர்ந்து உடம்பு வெளியே ஏற்ற முடியாம இந்த விஷம் சேர்ந்து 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 எல்லா உறுப்புமே படிஞ்சிருது.
ம்.
எல்லா உறுப்புலையும் படிஞ்சு என்ன பண்ணுதுன்னா பல நோய்களுக்கு காரணமாகுது. அதாவது இவன் என்ன பண்றான், ரத்தத்தை மட்டும் சோதனை பண்ணிட்டு ஒண்ணுமில்ல போ, ஒண்ணுமில்ல போ, ஒண்ணும் இல்லைம்பா. ஆனா உனக்கு இது ஒண்ணுமில்லப்போ, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா உனக்கு தான் சிரமம், உனக்கு தான்
சிரமம் அதிகமாகுது.
உனக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனா எப்பா ஒண்ணும் இல்லப்பா அப்படின்ட்டுருவான். அவர் 50,000 வாங்கிட்டு ஒண்ணும் இல்லைன்றுவான். 50,000 வாங்கிட்டு
ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன், நீங்கள் போய் ஆறாம இருங்க, ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு அவர் சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. ஆனால் இருக்கிற வலி போகலையே.
அதுதான் அதுதான் அதுதான். அது ஏன்னா எல்லா உறுப்புலையும் இந்த கொழுப்பு படிஞ்சிருக்கிறதுனால பல நோய்களுக்கு காரணமாக இருக்கான்.
ம்.
பல நோய் என்னென்ன? உடல் சம்பந்தமான நோய்கள், மனம் சம்பந்தமான நோய்கள், தீர்க்க முடியாத ஆன்மா சம்பந்தமான நோய்கள், இதெல்லாம் வந்து உள்ள வந்துடும். இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாது, மெடிக்கல் ரிப்போர்ட் காட்டாது. ஏன்னா மெடிக்கல் ரிப்போர்ட் ரத்தத்தை மட்டும்தான் பார்க்க, ரத்தத்தையும் சிறுநீரை மட்டும்தான் பார்க்குமே தவிர மற்ற இருக்கிற 12 உறுப்பையும் அது பார்க்காது, பார்க்கவும் தெரியாது. அந்த மாதிரி ஆராய்ச்சி அவன் பண்ணவும் இல்லை,
அது கண்டுபிடிக்கல,
தெரியாது. ஏன்னா நாம என்ன பண்றோம், ரத்தம் கெட்டு போச்சு மெல்லப்பா, மொத்த உடம்பு கெட்டு போச்சு, அது கொழுப்பா மாதிரி உடம்பு படிச்சிருக்குது அப்படின்னா நாம என்ன பண்றோம், முதல்ல கொழுப்பை கரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிறோம்.
ஆ.
இப்ப 77ஆம் பக்கத்துல நான் படிக்கிறேன் பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க,
ம்.
71ஆம் பக்கம், 70,
ஒன்றாவது பக்கம்.
அதுல பாத்தீங்கன்னா விண்வெளியிலிருந்து சக்தி. இப்ப உங்க உடம்பு வந்து ஆகாயத்திலிருந்து சக்தி எடுத்துக்குது,
ஆ.
காத்துல இருந்து சக்தி எடுத்துக்குது. நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாறுது, எனர்ஜியா மாறுது. சரியா? இப்போ நாம் சாப்பிடுற உணவு நாளாக பிரியுது.
சரி.
இதோட நிறுத்திக்கிறேன். மறுபடியும் சாயங்காலம் 8 மணிக்கு சாயங்காலம் 8 மணிக்கு பேசுவோம்.
ஓகே
சரியா? ம்.
ஓகே ஓகேங்க.
4 மணிக்கு நான் வந்து ஒரு கையெழுத்து வாங்க போறேன். ஒரு நண்பரை போய் சந்திச்சு கையெழுத்து வாங்க போறேன். அவர் இன்னைக்கு எம்பி வர்றதாக திட்டம் கோபிக்கு.
ஓகே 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 ஓகே.
ஆமா, அப்படி இல்லைன்னா வகுப்பு நடத்துவேன், அங்கேயே நடத்துவேன். நமக்கும் அங்க அந்த இடத்துல யாரும் இல்லைன்னா அப்படி ஓப்பன் பண்ணி வச்சு செல்ல பேசிடுவேன். நமக்கு அதுவும் பிரச்சனை இல்லை, எங்க இருந்தாலும் பேசுவேன், எங்க இருந்தாலும்.
பரவாயில்லைங்க, 8 மணிக்கு வரேங்க.
ம்.
இருந்தாலும் நான் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு தேவை தொடர்ச்சி. நமக்கு தேவை தொடர்ச்சி இருந்துகிட்டே இருக்கணும். மக்கள் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. சரி, இப்ப நாம் சாப்பிட்ற உணவு முதல் திடக்கழிவாக வெளியே உடம்பு வெளியேற்றுது. ரெண்டாவது, தேவையற்ற உப்பு நீரும் நீக்கப்படுகிறது. மூன்றாவதாக, இரவில் ஒரு பகுதி விஷமாக உணவு பாதையிலும் வாயிலும் படிந்து விடுகிறது. இதைத்தான் காலையில் எழுந்தவுடன் பல் விளக்குவதன் மூலமாக தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். சரியா? உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது.
ம்.
இப்ப அந்த மூணாவது பகுதி, அந்த வேக வைத்த காய்கறி மூலமாக இங்க படிகிற விஷத்தை பெருங்குடலுக்கு கொண்டு போகணும்.
ஆ. ஆ.
இங்க படிகிற விஷம், இங்கெல்லாம் விஷம் இருக்கு இல்லையா, அதை எடுக்க முடியாது. ஆக அது அது குச்சி போட்டு விளக்க முடியாது, குச்சி பிரஷ் விட்டு இடிக்க முடியாது, பிரஷ் விட்டு
ஆ. அது இடிக்க முடியாது. அது ஒண்ணும் இல்ல.
அதுக்கு நாம என்ன வேக வைத்த காய்கறி இருக்கு இல்லையா, வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அந்த விஷத்தை நேரா பெருங்குடலுக்கு தள்ளி விட்டு வெளியே போகணும்.
ஆ.
பெருங்குடலுக்கு போச்சுன்னா அந்த மலமா வெளியே போயிடும்.
ஆ.
மீத பகுதி நாலாவது மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச், மாவு, என்னது அரிசி மாவு, கம்பு மாவு, சோள மாவு, ராகி மாவு, ஆராரூட்டு மாவு, இந்த மாதிரி எல்லா மாவுகளுமே கொழுப்பாக மாறும்.
ம்.
எல்லா மாவுகளுமே
கொழுப்பாக மாறும்.
ஆங்கிலத்துல கார்போஹைட்ரேட், அவ்வளவுதான். ஆங்கிலத்துல கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க, ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸ்டார்ச் என்னது?
ஆ.
ஸ்டார்ச்னா மாவு.
ஸ்டார்ச். ஆ.
ஸ்டார்ச், ஸ்டார்ச், ஸ்டார்ச்னா வெள்ளை வெள்ளையேறு இருக்கிற மாவு, அவ்வளவுதான்.
ம்.
அது ஒவ்வொரு நாட்டுல வேற. அது தானியம் தான், வேற ஒண்ணும் இல்லை. என்னது? தானியம்.
தானியம். ம்.
உலகத்தில் எந்த தானியம் அரைச்சாலும் அது பேர் ஸ்டார்ச் அல்லது கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. அதுதான் கஞ்சிக்கு தயாரா, கஞ்சி அதுதான் கஞ்சி, கஞ்சி
ம். கஞ்சி.
நல்ல பேஸ்டா இருக்கும். அது வந்து பேஸ்ட் எல்லாம் தயாரிக்கிறாங்க. என்னது பேஸ்ட்?
பேஸ்ட். ஆ.
துணிக்கா தான் போடுறாங்க. அந்த துணிக்க கஞ்சி எல்லாம் போட்டு வெளுக்குப்பாங்க. துணிக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்து ஸ்டார்ச் போட்டு சட்டைக்கெல்லாம் போடுவாங்க, வண்ணம் போடுவாங்க. சரியா?
ஆ. ஆ. ஆமா.
இது மட்டும் இல்ல, பல பல கெமிக்கல் ஸ்டார்ச் தான் கலக்குறாங்க. அந்த ஸ்டார்ச் இல்லாம அதை அந்த ஒட்ட வைக்க முடியாது அதைய.
ஆ.
அப்ப ஸ்டார்ச் என்னவா மாறுதுன்னா கம்மு மாதிரி உள்ள புடிச்சுக்குது. நீ திங்கிற ஸ்டார்ச் என்ன பண்ணுதுன்னா ரத்தத்துல கலந்து கம்மா மாறிடுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க சாப்பிடுற ஸ்டார்ச் ரத்தத்துல கலந்து, ரத்தத்தை கலந்து என்ன மாறி கம்மு மாதிரி ஆயிருது.
ஆ. ம்.
என்னது?
கம்மு மாரி குடல்ல உக்காந்துக்குது, வெளியிலயும் உக்காந்துக்குது.
குடல்லையும் உட்காந்துக்குது, வெளியே உட்காந்துக்குது, ரத்த ஓட்டத்திலையும் கலந்துருது. என்னது?
ரத்த ஓட்டத்திலயும் கலந்துக்குது.
அப்ப ரத்தம் பிசு பிசு நாய் அங்கங்க ஒட்டி செத்து போயிருது. அங்கங்க நின்று டக்குன்னு ஆள் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறான்.
ம்.
இப்ப புரியுதா?
ம்.
நீ திங்கிற வேலை என்னென்ன பண்ணுது பாருங்க. என்னது
பண்ணுது. ஆனா நம்ம வாழ்க்கையில வந்து சாப்பாடு தான் முக்கியம்னு நினைக்கிறோம்ல.
அப்படியே நாம அப்படி தவறாக நாம் சொல்லப்பட்டு இருக்கிறோம். தவறாக 2000 வருஷம் சொல்லப்பட்டுட்டோம். தவறாக.
2000 வருஷத்துக்கு முன்னே சொல்லப்பட்டதுனால இப்போ மக்களுக்கு எல்லாருக்கும் பாதிப்பு.
சரி, அப்படின்னு ஆரோக்கியம் எங்க போச்சு? நான் ஆரோக்கியம் ஏன் வரல? அதானே கேள்வி. அதானே நோயற்ற வாழ்வை குறைவற்ற ஆரோக்கியம்.
அது
சாப்பிடுறது ரைட்டு, சாப்பாடு இல்லாம வாழ முடியாது. ஆரோக்கியம் இல்லாம வாழ முடியுமா?
முடியாது.
அப்ப ஆரோக்கியத்திற்கு அப்ப சாப்பிட்டு ஆரோக்கியம் வரணுமா வரக்கூடாதா?
அது அளவோட சாப்பிட்டு வளமோட வாழ்க.
அப்படின்னு யார் சொன்னா? அது யார் முடிவு எடுக்கிறது அதைய?
சாப்பிட்றவங்க மட்டும்தான் முடிவெடுக்க முடியும்.
அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போற. அப்ப எல்லாம் போறவன் பூரா அளவு இல்லாம வாழ்றீங்களா?
அப்படிதான் நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன், வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
இப்ப அது தெரியல. அளவுன்னா என்னன்னே தெரியல. அளவுனா
என்னன்னு தெரியாத வயிறப்ப சாப்பிட்டு 3 வேளை சாப்பிட்டு வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.
அப்புறம் அது எப்படி? அப்ப ஏன் அப்படி நீ அளவா தானே சாப்பிட்ட? நீ அது உனக்கு அளவு. நீ நினைச்சுக்கிற நம்ம அளவா சாப்பிட்டு நீ நினைச்சுக்கிற என்னது
நான் நினைச்சுக்கிறது வயிறப்ப சாப்பிட்டு அளவோட சாப்பிட்டோம், இன்னைக்கு திருப்தியா சாப்பிட்டோம்.
அப்படி? அங்கதான் திருப்தியா சாப்பிட்டான், திருப்தியா சாப்பிட்டுட்டேன்.
வேலை
திருப்தினா மனசுக்கு, உடம்புக்கு கிடையாது. திருப்தியா சாப்பிட்டேன். ஆனா திருப்தியா சாப்பிட்ட ரைட்டு.
ம்
ஆனால் ஆஸ்பத்திரிக்கு உடம்பு கெட்டு போ. மனதுக்கு திருப்தியா இருந்தது, ஆனா உடம்பு கெட்டு போச்சு.
உடம்பு கெட்டு போச்சு.
டாக்டர் அதை ஒத்துக்கிறது இல்ல. உடம்பு கெட்டு போச்சு, ரத்தம் கெட்டு போச்சு. ஏ மன திருப்தியா சாப்பிட்டேங்க, காலையில சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிட்டேன், ராத்திரி சாப்பிட்டேன், 8 வேளை சாப்பிட்டேன், பிரியாணி எல்லாம் சாப்பிட்டேன் சார். அது ரைட்டப்பா, ரத்தம் கெட்டு போச்சு.
ம்
என்னது
ரத்தம் கெட்டு போச்சு.
இப்ப புரியுதா?
ம். ஆனா அவன் இவ்வளவுதான் சாப்பிடுன்னு அளவே சொல்றது கிடையாது டாக்டருங்க.
அப்ப
நல்லா சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டு? களி சாப்பிட்டு, சரி சோறு சாப்பிட்டு, சப்பாத்தி சாப்பிடு, 2 சப்பாத்தி சாப்பிட்டு, இப்படிதான் சொல்றாரு. சாப்பிடாதுன்னு சொல்றதே கிடையாது.
<laughs> இங்க
எந்த டாக்டர் சொல்றாரு சாப்பிடாத சொல்? <laughs> யாரும் சொல்றது இல்லை.
தெரியவே தெரியாது.
ம்
அப்ப அப்ப இது அவனுக்கு இது வருமானம் போயிரும். என்னது வருமானம் போயிரும்.
ம்
வாயை மூடிட்டு கம்முனு இருக்கணும். உனையும் மொட்டை அடிக்கணும். அது ஆஸ்பத்திரி. நீ கோழி கடைக்கு போனா நல்லா வாங்கி சாப்பிடும்பா. கோழிக்கு அரை கிலோ சாப்பிடாதுங்க, 1 கிலோ சாப்பிடும்பா. டீ கடைக்கு போனா ஒரு போனா 4 போனா சாப்பிடுங்க. ஏன்னா அவனுக்கு வியாபாரம் நடக்கணும். என்னது
வியாபாரம் ஒன்றும்
எது கடைக்கு போனேன்னா வாங்க வாங்கன்னு சொல்றேன். ஏன் எடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எனக்கு வியாபாரம் நடக்கும். வேண்டாம்னு இது சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் எவனும், எந்த டீ கடைக்காரன் இது சாப்பிட்டா உடம்பு கெடுதல் எவனும் சொல்ல மாட்டான். இவனு
சொல்றது இல்லை, சொல்ல முடியாது, வியாபாரம் ஒண்ணுமே.
மருந்து கடையில சொல்லுவான், ஏன் இந்த மருத்துவ சாப்பிடாத நான் வேணும் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அதை சாப்பிட்டு அவனும் சாவா அவனும் சாவா. இதுதான் புரிஞ்சுக்கணும். ஆக மீத பகுதி ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி உடலில் பல பாகங்களில் படிந்து விடுகிறது.
ம்.
பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதை கரைத்து, அது முழுமையாக கரைத்து எடுத்த பிறகு மாத கணக்கில், அதாவது பல நோய் நீர் உணவில் மூலம் மாத கணக்கில் அதை கரைத்து எடுக்கணும். நீர் உணவில் மாத கணக்கில் அதை கரைத்து எடுக்க, மாத கணக்கில் கரைச்சி எடுக்கணும். என்னது
மாசம் கணக்குல.
கரைச்சி எடுத்த பிறகுதான் அந்த உண்மையான எடை வரும். இப்ப என்ற எடை பார்த்தீங்கன்னா 78 கிலோ, 58 கிலோ.
ம்.
அப்ப 20 கிலோ குறைஞ்சிருக்கு. எத்தனை?
20 கிலோ.
30%. என்னுடைய வாத்தியார் இந்த வெங்கடேசன், இவர் வந்து 95ல இருந்து 65.
ம். அவரு.
ம்.
30 கிலோ.
ம்.
30%. சரியா? அப்ப அவர் அதான் உண்மையான எடை. என்னது?
30% குறைஞ்சாதான் உண்மையான எடை.
அது அவரவர்களுக்கு, அது யாருக்கு வேணா மாறலாம், எப்படின்னு தெரியாது. இப்ப எனக்கு வந்து 78 58, எங்க வாத்தியாருக்கு 95 65. இப்படி உங்களுக்கு என்னன்னு நீங்க தான் அந்த உடம்பு அப்படியே கொண்டு போய் நிற்கும் உடம்பு.
அப்படியே கொண்டு போயிட்டு லாஸ்ட் அன்னைக்கு தான் அதுதான் எடை.
அதை விட்டு போட்டு எதுக்கால இருக்கிற பார்ப்பாங்க, ஐயா உடம்பு குறையுது, உன்னுடைய உடம்பு குறையுது பத்தி அவன் ஏன்டா கவலைப்படுறேன்? சரியா? நான் பேசுறது கேக்குதா?
ஆ, கேக்குதுங்க.
சரி, மறுபடியும் நாம இரவு சந்திப்போம். சரியா? ஆ.
ஆ, வணக்கம்.
நன்றி.